புத்தரின் ஞானம் நமக்கு வாய்க்குமா? வாய்க்கும். புத்தரின் ஆசிரமத்துக்குள் நுழைந்த ஒரு வியாபாரி அவர் கன்னத்தில் அடித்தார். தான் பாடுபட்டு சேர்த்த சொத்துக்களை விட்டுவிட்டு தனது குழந்தைகள் புத்தரின் ஆசிரமத்தில் சேர்ந்ததே அவனது கோபத்திற்கு காரணம். புத்தர் அவனை பார்த்து புன்னகைத்தார். ஒரு வார்த்தையோ ஒரு எதிர்வினையோ காட்டவில்லை. அந்த வியாபாரியும் அதிர்ச்சியுடன் வீடு திரும்பினான். அவனோ இரவு உறங்கவே முடியவில்லை. அந்த வியாபாரிக்கு அவன் இதுவரை கண்டு வந்த உலகமே தலைகீழாக மாறிவிட்டது. அடுத்த நாள் விடிந்தும் விடியாமலும் ஆசிரமத்திற்கு போனான் அந்த வியாபாரி. புத்தரிடம் நேரடியாக சென்று புத்தர் கன்னத்தில் அறைந்ததற்கு மன்னிப்பு கேட்டான். தன்னால் அவனை மன்னிக்க முடியாது என்றார் புத்தர். என்ன தவறு செய்தாய் மன்னிப்பதற்கு என்று வியாபாரியிடம் கேட்டார். முந்தைய தினம் நடந்ததை வியாபாரி நினைவு கூர்ந்தார். ஓ, அந்த நபர் இப்போது இங்கு இல்லை. நீ அடித்த நபரை நான் எப்பொழுதாவது சந்தித்தால் அவரிடம் நீ மன்னிப்பு கேட்டதாக சொல்கிறேன். இப்பொழுது இங்கே இருக்கும் இந்த நபருக்கு எந்த தவறையும் நீ இழைக்கவில்லை என்றார் புத்தர். சமத்துவத்தின் பேரொளி கௌதம புத்தர்.